இளையராஜாவுக்கு பாடல் உருவாக்க தெரியவில்லையா? அண்ணனுக்கு ஆதரவாக ஜி வி பிரகாஷை வெளுத்து வாங்கிய Ganga Amaran. Old is gold என்ற பழமொழிக்கு ஏற்ப இப்போது சினிமாவில் இடம்பெறும் பாடல்களை விட இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முந்தைய பாடல்களை கேட்கும்போது அது தேவார அமுதமாக இனிக்கிறது. அதுவும் இளையராஜா இசையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பது தொண்ணூறுகளில் இடம்பெற்ற பல பாடல்களை ரசிகர்கள் இப்போதும் கொண்டாடி வருகின்றனர். காலத்தால் அழியாத பாடல்கள் என்று அந்த பாடல்களை மட்டும்தான் சொல்ல முடியும். இப்போது இசை இரைச்சலுக்கு நடுவே பாடல் வரிகளே மாயமாகி விடுகின்றன. அதனால் கடந்த சில ஆண்டுகளாகவே புதிய படங்களில் பழைய பாடல்களை பயன்படுத்துவது என்பது ட்ரெண்டிங்காக மாறிவிட்டது. அதிலும் ரசிகர்களின் மனம் கவர்ந்த பாடல்கள் என்று தேடினால் முதலில் இயக்குநர்களின் கண்களுக்கு தட்டுப்படுவது இளையராஜா பாடல்கள்தான். அதனால்தான் தங்களது படங்களில் இளையராஜா பாடல்களை ஒலிக்கவிட்டு ரசிகர்களை இயக்குனர் குஷிப்படுத்தி விடுகின்றனர். அந்த வகையில் மார்க் ஆண்டனி படத்திலும் வாழை படத்திலும் பஞ்சு மிட்டாய் சீலக்கட்டி பாடல் வந்தது. மஞ்சுமல் பாய்ஸ் படத்தில் கண்மணி அன்போடு பாடல் வந்தது. குட் பேட் அக்லி படத்தில் எஞ்சோடி மஞ்சக்குருவி, ஒத்த ரூபாய் தாரேன், இளமை இதோ இதோ போன்ற இசை ஞானியின் பாடல்கள் இடம் பிடித்தன. இதற்கு இளையராஜா ஆட்சேபம் தெரிவித்த நிலையில் தன் இசையில் உருவான பாடல்களை பயன்படுத்திய படங்களின் தயாரிப்பாளர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பினார். இது வழக்கமாக நடந்து வருகிறது. இந்த சூழலில் குட் பேட் அக்லி படத்தில் இடம்பெற்ற இளையராஜா பாடல்கள் குறித்து சமீபத்தில் ஒரு நிகழ்ச்சியில் பேசிய அவரது தம்பி கங்கை அமரன் தன் அண்ணனுக்கு ஆதரவாக பல கருத்துக்களை வெளியிட்டார். அப்போது ஏழு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிய ஜி வி பிரகாஷ்குமார் இசையால் குட் பேட் அக்லி படம் ஓடவில்லை, என் அண்ணன் இசையமைத்த அந்த பாடல்களை ரசிகர்கள் கொண்டாடியதால் தான் அந்த படம் ஓடியது என்று குறிப்பிட்டு பேசியிருந்தார். ஜி வி பிரகாஷ்குமார் இசையால் அந்த படம் வெற்றி பெறவில்லை என்றும் விமர்சனம் செய்திருந்தார். மேலும் எங்களிடம் ஏராளமான பணம் இருக்கிறது, பணத்துக்காக எங்க அண்ணன் இளையராஜா நஷ்ட ஈடு கேட்கவில்லை. எங்கள் இசையில் உருவான பாடல் எங்களது சொத்து, அதை எங்களது அனுமதி இல்லாமல் நீங்கள் எப்படி உங்களது படங்களில் பயன்படுத்தலாம் என்பதுதான் அண்ணனின் கேள்வி. அவரிடம் முறையாக கேட்டிருந்தால் அவரே அனுமதி தந்திருப்பார் என்று தனது அண்ணன் இளையராஜாவுக்கு ஆதரவாக கங்கை அமரன் பேசியிருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் தயாரிப்பாளர் மற்றும் நடிகர் பி எல் தேனப்பன் நிகழ்ச்சி ஒன்றில் பேசுகையில் குட் பேட் அக்லி படம் குறித்து கங்கை அமரன் அப்படி பேசி இருக்கக்கூடாது. அந்த படத்தில் இளையராஜா பாடல்களை பயன்படுத்தியது குறித்து அந்த படத்தின் தயாரிப்பாளர் மற்றும் இயக்குநரிடம்தான் அவர் கேள்வி எழுப்ப வேண்டும். இளையராஜா இசையமைத்த பிதாமகன் படத்தில் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்த தக தக தகவென ஆடிவா பாடல் வந்தது. அதற்கு இளையராஜா தான் பொறுப்பா? இயக்குனர் பாலாதானே அந்த பாடலை பிதாமகன் படத்தில் வைத்தார். அதனால் இளையராஜாவுக்கு பாடல் உருவாக்க தெரியவில்லை என்று அர்த்தமா? அப்படி யாராவது சொன்னால் கங்கை அமரன் ஏற்றுக்கொள்வாரா என தயாரிப்பாளர் தேனப்பன் தெரிவித்திருந்தார்.
இதே விவகாரத்தில் கங்கை அமரனின் இளைய மகன் பிரேம்ஜி குட் பேட் அக்லி படம் வெற்றி பெற்றதற்கு நடிகர் அஜித்குமார் தான் காரணம் என்று வெளிப்படையாக கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
உங்கள் தின சேவல்.